நான் 1,30,000 சொல்கிறேன் இந்த குட்டியுடைய மதிப்பு. அவர் விலை கேட்டிருக்கிறாரு. இந்த குட்டியையும் அந்த கண்கருப்பு பார்த்தீங்கல்ல, இதுவும் நம்ம ஃப்ரெண்டு அல்சாச்சிட்டு தான் வாங்கினோம். இந்த குட்டி சென்னைக்கு தான் போகுது. இன்னொன்று கருப்பு வந்து அநேகமாக திருச்சி போகுதுன்னு நினைக்கிறேன். கஞ்சல் வந்து பள்ளப்பட்டிக்கு. எல்லாமே வெளியூருக்கு தான் போகுது.
100 கிலோ 150 கிலோ சொல்லுவீங்களா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதை பார்க்க விரும்புதாங்க.
அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் எல்லாமே எடையை போட்டு காமிச்சிடுவோம் உங்களுக்கு. கோங்குல வந்து கண் கருப்பு இருக்குது.
கண்ணை காமிச்சிருவோமா?
ஆமா, கண்ணை காமிங்க.
ஒரு ரெண்டு கண்ணு ஒரே மாதிரி.
ஆமா,
ஆனா இது வெள்ளாடா செம்மறியா? இது
இது ஜமுனா பெரிய வெள்ளாட்டுல ஜமுனா பெரியது. காது பாருங்க.
ஆமா, காது சின்ன காதா இருக்கு.
ஆமா ஆமா, கண் உயிரோட பார்க்கும்போது ஆமா 80 85 கிலோ தாண்டும், கன்ஃபார்ம் தாண்டும்.
கண்ணுல ரெண்டுலயும் ஒரே மாதிரி செவலன.
பொட்டுக்கடாயா தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி ரொம்ப நாள் எல்லாரும் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கோங்கு வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஃபேஷன்னா ஜமுனா பெரிய கோங்கு இது வந்து அப்ளக்கு.
இது என்ன ரகம்? ரகம்னா அப்பளக்கு என்ன நினைச்சி?
இது வந்து நம்ம அரசன் கோல்டு கவரிங் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம் தென்காசியில.
அப்பளக்கு அப்பளக்கு
இதோட இது பார்த்தீங்கன்னா இது ஜமுனா பெரிய கோங்கு. இது நீல 7 ஜான் இருக்கு. ஹைட்டு பார்த்தீங்கன்னா என் உயரத்துக்கு இருக்கு.
தமிழ்நாட்டுல இதான் பெருசா இருக்குமோ? உயிரிடம் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா உயிரெடை நம்ம வெயிட் பண்ணலை, இது வெயிட் போட்டு பார்க்கல.
இல்ல உங்க கணிப்பு தெரியுங்களா?
என்னுடைய ஒரு கணிப்புக்கு ஒரு 115 120 கிலோ வரைக்கும் இருக்கலாம்னு வாய்ப்பு இருக்குண்ணே. இது கர்நாடகாவில் எடுத்தது இந்த குடை. கர்நாடகா கோங்கு கிடையாது, ஜமுனா பெரிய கோங்கு.
இது வெள்ளாடா செம்மறியா? இது ஆக்சுவலா
செம்பரி தானே பிராண்டட். இப்போ எல்லாரும் இந்த மாதிரி ஆடுகள் வச்சிருக்க மாட்டாங்க.
இதுக்கு 4 பல்ல காமிச்சிருவோமா?
வயசு கரெக்டாக 4 பல் போட்டிருக்கேன். காமிக்கலாம் காமிக்கலாம்.
4 பல்லு இவ்வளவு வருமா?
அவ்வளோ விடுறேன்.
என்ன சைஸ்ல வாங்குனீங்க குட்டியில?
இது கொஞ்சம் மீடியம் சைஸில் வாங்கியிருந்தேன். 2 பல்லு போடுற தரத்தில் வாங்கியிருந்தேன். இப்போதைக்கு 4 பல்லு. நான் அவன்கிட்ட வந்து 8 மாதம் ஆச்சு இந்த குட்டி வந்து நம்மள்ட்ட வந்து. நான் அந்த குட்டி ஆமாம் கொண்டு வந்து
8 மாசத்துல இப்படி கொண்டு வந்திருக்கீங்க. உங்ககிட்ட வரத்துல எவ்வளவு இருந்து உயிரிட
நம்மள்கிட்ட வரும்போது என்ன ஒரு 50 கிலோ ரேஞ்சில் இருக்கும். 50 55 கிலோ தான் இருந்திருக்கும். இப்போ அதான் எல்லாம் குறுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கை பிடிக்க முடியாது.
இப்படி இருக்கேன்னா இப்படி உருட்டுக்கட்ட மாதிரிலாம் இருக்குன்னா கண்டிப்பா
ஆமாம், குறுக்கு பாருங்க எவ்வளோ நீளம் 7 ஜான் இருக்கு உயரம். இந்த வண்டி குட்டி பார்த்துருக்கீங்களா நீங்க?
பார்க்கல, அதான் கேக்குறேன்.
ஒரு முயற்சி தான் பண்றோம். இது இட வசதி இருந்தாலும் வளர்க்க முடியாது, பணம் இருந்தாலும் வளர்க்க முடியாது. இறைவனுடைய நாட்டை இருந்தால் தான் இந்த குட்டிகள் வளர்க்க முடியும்.
இது எங்க போகுது? சென்னைக்கா?
இது விலை பேசிக்கிட்டு இருக்குண்ணே. இது விலை நான் 1,30,000 சொல்றேன் இந்த குட்டியுடைய மதிப்பு. அவர் விலை கேட்டிருக்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சுன்னா தீரும், இல்லைன்னா இது வீட்டுக்கு போட்டுற வேண்டியதான். 4 பல்லு தான், இன்னும் ஒரு வருஷம் நாள் நிற்கும் இது. இன்னும் அது இனிமேதான் வெயிட் போடுது.
அடுத்த வருஷம் மாடு மேல வந்துரும்.
இது வளராது, இது இந்த வளர்த்தி போதும், இந்த நீளம் போதும். இனிமே வெயிட் போட்டுச்சுன்னா அது நல்லா உருளும், கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்.
உருட்டுக்கட்ட மாதிரி உருளும் கிடந்துனா
என்னுடைய பார்வைக்கு ஒரு வருஷம் நின்றுச்சுன்னா ஒரு லைவ் வெயிட் ஒரு 40 கிலோ கூடும்.
150 தாண்டிரும்.
150 தாண்டும் ஒரு ரெக்கார்டு அடிக்கலாம். அது கரெக்டாக பாருங்க, என்னுடைய உயரத்துக்கு இருக்கும். குட்டியோட அளவு பாருங்க, என்னோட உயரத்துக்கு இருக்கும், என்னோட உயரத்துக்கு இருக்காம.
அப்ப உங்க வயிறு சமமாலாம் இருக்குன்னா ஒண்ணு செய்யாதா? சாஃப்டா இருக்கு.
இது ஒண்ணுமே செய்யாது, இதுக்கு முட்டவே தெரியாது. இந்த பந்தயங்கிற மைண்ட் செட்டே இதுல இல்லை.
நல்ல பாசக்காரனா.
ஆமா ஆமா, நம்ம பேர் ஒன்று வைக்கலண்ணே.
பேர் எதுவும் வச்சிருக்கா இதுக்கு?
இது வந்து குறும்பண்ணே, குறும்ப ஃபுல் கருப்பு, காலில் மாத்திரம் லேசாக வெள்ளை இருக்கு. கொஞ்சம் சேட்டைக்கார பையன். கொம்பு ஒரு டைம் தானே உரி இருக்கு, ஒரே ஒரு டைம் தான் உரி இருக்கு.
ஒரு டைம் உருவனா போதுமா அண்ணாச்சி? பந்தயத்துல 3 4 போட்டு அடிக்கிறதுல டொம்பு டொம்புன்னு கிடந்து
நம்ம பந்தயத்துக்கு விடுதலை கிடையாதுண்ணே. அது சேட்டை பண்ணும்ண்ணே. சேட்டை பண்ணுது குட்டியோட ஆமா, அதில் ஒன்றும் செய்யாது.
ஒண்ணு செய்யலன்னா
சும்மா விளையாடும் ஆட்களை பார்த்தா கொஞ்சம் விளையாண்டு நிற்கும். குட்டி நல்ல அழகான கடாய், நல்ல அழகா. ஏன்னா இது கறி எடை பார்த்தீங்கன்னா ஒரு 55 கிலோ வரைக்கும் வரும்.
எலும்பு கறி.
ஆமா.
அப்ப உயிரிடம் ஒரு 75 விழுமா?
இல்ல, அதாவது உயிரோட பார்க்கும்போது ஆமா 80 85 கிலோ தாண்டும், கன்ஃபார்ம் தாண்டும் உங்களுக்கு உயிரோட.
அவ்வளோ வந்தா தான் 55 கிலோ கறி விழும், எலும்பு கறி விழும்.
ஆமா ஆமா ஆமா, ஒரு 60-62% வரும்ண்ணே.
இது எங்க வாங்குனீங்க? எந்த சைஸ்ல வாங்குனீங்க இதை?
இது எல்லாமே ஒரு நம்மகிட்ட இதுதான் ஃபுல்லா ஒரு வருஷம் ஆச்சு. இது 3 வருஷம் உங்க யூடியூப் சேனல்ல போட அதுக்கு முன்னாடி 3 வருஷம் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் ஆடுகள். மொத்தம் ஒரு 6 வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கேன் ஆடுகள். இது ஒரு பொழுதுபோக்கா வளர்த்துக்கிட்டு இருக்கேன். பொழுதுபோக்கா வளர்க்கணும், ஆனா உருப்படியா வளர்க்கணும்.
இல்ல இவ்வளவு பெரிய கிடா ஒரு கிடா நான் அதை உடைச்சிட்டு எவ்வளவு கஷ்டம், ரிஸ்க்குங்க.
அதாவது மனசுக்கு நிம்மதியா வளர்க்கணும், ரிலாக்ஸ்காண்டி வளர்க்கணும் எல்லாமே தான் செய்யணும்.
பக்ரீத் கிடா வளர்த்த நிறைய பேர் ஆசீர்வாதங்க, பிளஸிங். அது எப்படி உங்க இதுல
அதாவது பொதுவாக என்ன ஆடுகள் வளர்ப்பது பராமரிப்பது வந்து எங்களுக்கு வந்து என்னுடைய நபி சொல்லியிருக்காங்க, அதுல வந்து பரக்கத்து இருக்குன்னு இருக்காங்க. ஆடு வளர்த்து அதை பராமரிக்கிறது வந்து பரக்கத்து இருக்கு. அதை வந்து கண் கூட நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், அதை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதை நான் குறைஞ்ச ஒரு 6 வருஷமா வளர்க்கேன். 6 வருஷத்துலயும் எங்களுடைய வளர்ச்சிகளை வந்து நல்லா அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா இருக்கிறேன்.
வளர்ச்சி இருக்குங்களா?
நம்மகிட்ட எல்லாமே வித்தியாசமா தான் இருக்கும், யார்கிட்டயுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கிடையாது நம்ம வளர்க்கணும். யாரும் வந்து பார்த்தாங்கன்னா வேண்டான்னே சொல்லக்கூடாது. அந்த மாதிரி தான் குட்டிகள் வளர்க்கணும்.
என்ன தீவனம் கொடுத்தா நல்லா வளரும் அண்ணாச்சி? ஏன்னா இதை பாக்குறவங்க சிலர் எப்படி வளர்க்கிறாருங்கிறது ஒரு இது இருக்கும்ல.
என்னன்னு ஏன்னா முதல்ல வந்து குட்டி வந்து வாங்குறது கொஞ்சம் சரியான முறையில் வாங்கணுமே. இந்த மாதிரி குட்டி சின்ன குட்டி தான் இருக்கு, இந்த குட்டியை நல்லா பார்த்துக்கிடுங்க.
அடுத்த வருஷம் வேற மாதிரி கொண்டு வைக்கிறீங்களா?
இது வந்து அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் நீங்க வந்தீங்கன்னா பாருங்க இந்த குட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்ப எவ்வளவு இருக்கும் உயிரிட?
இப்ப என்ன ஒரு 22 கிலோ இருக்குண்ணா, 30 கிலோ.
20 கிலோ இருக்குமா? அடுத்த வருஷம் எவ்வளவு கொண்டு வரணும் எய்ம் வாய்ப்பு இருக்கு.
நம்மளுடைய எய்ம் இப்போ கறி எடை ஒரு 11 கிலோ இருக்குன்னு வைங்களேன். அடுத்த வருஷம் குறைஞ்சது ஒரு 55 கிலோ வரைக்கும் கொண்டு வரணும் கறியில கண்டிப்பா.
கறியடை, எலும்பு கறி.
இதே மாதிரி ஒரு வெள்ளை குட்டி போன வருஷம் குட்டி அங்கே நிக்கி பாருங்க, அதையும் இப்போ காமிக்கிறேன். அதுக்கு அடுத்த இது வரும்போது சொல்லுதேன். அது இப்போ பார்த்தீங்கன்னா 50 கிலோ குறையாம இருக்கும். இதே இதோட மோசமாக தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து சேலை, இது கர்நாடகா தான். நீங்க பாருங்க, காதோட நீளத்தோட குட்டிய நீளம் ஜாஸ்தி. நல்லா பாருங்க, மூஞ்சி நீளம் இது, அதை விட காது நீளம் ஜாஸ்தி. ஆமா, ஜமுனா பிரிக்கோங்க. இது ஒரு 3 மாசத்துல பாருங்க வித்தியாசம் தெரியும், அந்த குட்டியோடைய அமைப்பு வித்தியாசம் தெரியும்.
இந்த பக்ரீத் முடிஞ்சாலும் இதை வேற மாதிரி கொண்டு வருவீங்க.
ஆமா, இது வேற மாதிரி இருக்கும். அந்த தோரணையில இந்த குட்டி வரும்.
அதே மாதிரி கொண்டு வரணும்னு
கொண்டு வரணும் இன்ஷா அல்லாஹ் கொண்டு வரணும். இது வந்து கோங்குண்ணே,
சிங்கம் மாதிரி வளர்த்திருக்கியா?
இதுங்களை வந்து உடப்பது கிடையாது, ஒரிஜினல் கோங்கு இது. இது வந்து கண் செவலை,
இல்ல தோரணம் சிங்கம் மாதிரியே இருக்குங்க.
சிங்கம் மாதிரி இருக்கா. இதோட பாத்தீங்கன்னா அது அளவான கிடான, அது ரொம்ப உயரம் கிடையாது, ஆனா நல்ல உருட்டு கிடா வந்து நல்லா உருட்டு. இது வந்து ஒரே ஒரு டைம் தான் ஊறி இருக்கு, 4 பல்லு தான்.
கொம்புலாம் எத்தனை டைம் உருவி விட்டீங்க?
ஏன்னா இது வந்து கறி மதிப்பு குறைஞ்சது பாத்தீங்கன்னா ஒரு 60 கிலோ தாண்டும்ண்ணே கண்டிப்பா.
எலும்பு கறி
இது வந்து நல்லா உருட்டுங்கண்ணே, கிடா வந்து நல்லா உருட்டு, நல்லா வெயிட் நிற்கும். பார்த்து எந்த குட்டியுமே நம்மள்ட்ட வந்து ஆளை அடிக்காதுண்ணே.
சாப்பிட்டுன்னு
சாஃப்ட், எல்லாமே சாஃப்ட் கேரக்டர் தாங்க. கலர் கண் செவலைண்ணே, கண் செவலை.
கண் செவலை.
காது பார்த்தீங்கன்னா மூலிக்காது காது பாருங்க.
ஆமா, காது சின்ன காதா இருக்கு.
ஆமா ஆமா, கண் செவலை.
கண்ணுல ரெண்டுலயும் ஒரே மாதிரி செவலைண்ணே. ஏய் ஏய்,
கொம்பு பாருங்க.
இது பிடிக்க 4 பேர் வேணுமா?
இல்லைண்ணே, ஒரு ஆள் ஒண்ணுமே செய்யாது. ஆடு வந்து இதெல்லாம் ஒண்ணுமே செய்யாது,
இழுத்துரும்ல, நான் பவர்ல இழுக்கும்லாண்ணே.
இழுக்கவும் செய்யாது. அது நம்ம கூட வரணும் இதெல்லாம்.
இதுல அழகு கொம்பு தானே.
மொத்தத்துல ஆடு அழகுன்னு அது.
முடியெல்லாம் எப்போ வெட்டி விட்டீங்க? இது
முடி வெட்டி 3 மாசம் 3-4 மாசம் ஆச்சுண்ணே. இப்போ மழை நேரம்னால குளிக்க வைக்கல, குளிக்க வச்சாச்சுன்னா நல்லா இதோட பார்வையா இருக்கும்.
ஒரு லுக்கா இருக்கும்ண்ணே.
யாருக்கு பார்த்தாலும் இந்த குட்டியை பிடிக்கும். இந்த குட்டியை கஸ்டமர் வந்து பார்த்துட்டு இதான் வேணும்னு சொல்லி வாங்கி போயிட்டாங்க. இதான் எல்லாம் விலை முடிஞ்சு வச்சு. இதெல்லாம் பெருநாளைக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வந்து வாங்கிட்டு போவாங்கன்னு இருக்காங்க. அது வரைக்கும் நம்ம தான் நிற்கும். எல்லாமே வந்து புக்கிங். யாரு வேணும்னாலும் சொல்லுங்க, அடுத்த வருஷத்துக்கு இப்போ நம்மகிட்ட குட்டி நிற்கும். நோம்பு பெருனா முடிஞ்சு கரெக்டாக 15 நாளில் சேல்ஸ் பண்ணுவோம். வந்து வாங்கிட்டு பேமெண்ட்டு பாதி அமௌண்ட் பண்ணுங்க, மீதி குட்டி பிடிக்கும் போது கொடுங்க. அப்படிதான் இப்போ எல்லா குட்டியுமே அப்படிதான் புக்கிங் ஆயிருக்கு, அப்படிதான் முடிஞ்சிருக்கு எல்லா குட்டியுமே. இதோடைய மதிப்பு கூட தான் 73,000 ரூபாய்க்கு கொடுத்து 72,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு குட்டி. வளர்ப்புக்கு 3,000 ரூபா, 75,000 அந்த குட்டியோடைய ரேட்டு. இந்த குட்டி வந்து பள்ளப்பட்டிக்கு போகுது. இந்த குட்டியை பார்க்கறதுக்கு அவங்க ஃபேமிலியோட வந்திருந்தாங்க அந்த குட்டியை பார்க்கறதுக்கு. இது வந்து பேய் கருப்புனை. இது
பேக்கர்னா எதை வச்சு சொல்றீங்க?
இதோடைய அது பேர் சொல்லுவாங்கன்னு இதை வச்சு சொல்லுவாங்க.
சும்மா டிசைனுக்காக சொல்றாங்கண்ணே.
ஆமா ஆமா. இது பார்த்தா நல்ல லட்சணம். குட்டி வந்து நல்லா இருக்கும். இந்த குட்டி வந்து ரொம்ப ரேர் பீஸ்னு இது.
என்ன வகையை சார்ந்தது?
நீங்க சந்தையில பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஒன்றரை, ஒரு குட்டி ரெண்டு குட்டி தான் வரும்.
ஏதோ ஒண்ணு அப்பப்போ வரும்.
இன்னைக்கு கூட நீங்க எட்டயபுரம் போனா நீங்க இந்த குட்டி வந்துச்சா அந்த கலரு?
இல்ல இல்ல வரல, இல்ல வரல வரல.
சேலத்துல பாத்தீங்களா வந்துச்சா? மேலப்பாளையத்துல எப்பமாவது ஒன்று ரெண்டு வரும்.
எப்பமாவது திடீர்னு.
அதுக்காண்டி தான் அந்த வந்து நம்ம செட்டில் ஒன்று கிடக்கணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த குட்டி போட்டிருக்கோம்.
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
இது வந்து மயிலம்பாடினே. அது கலர் மொத்தம் சாம்பல் கலர்.
வேற டிசைன்.
ஆமா, அதனால இது ரொம்ப பெரிய சைஸா வளரும்னு எதிர்பார்க்க முடியாது. இது ஒரு 40 கிலோ வரும்.
அண்ணாச்சி
இது நம்மகிட்டே வந்து 2 வருஷம் ஆயிடுச்சு. செட்டில் கடை கட்டுமே அந்த கலர் காண்டி போட்டிருக்கோம். இந்த வருஷம் ஒரு குறும்பை பிடிச்சிருக்கு, சேலத்துல கிடக்கு. இன்ஷால்லா செட்டு கொஞ்சம் கிளியர் ஆனோடனே கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இந்த குட்டி அந்த குட்டியை கொண்டு வரணும்.
சேலத்துல இருந்தா கொண்டு வந்துருக்கீங்களா குட்டி?
இது பெங்களூர்ல இருந்து சேலம், சேலத்துல இருந்து நமக்கு மாற்றி வரும்.
வாட்ஸ்அப் குரூப் போட்டோ கிட்ட போட்டு விடுவாங்க.
வாட்ஸ்அப் இருக்கு, போட்டோ போட்டு விடுவாங்க. நம்ம பிடிச்சிருந்தா எடுக்க போறோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட போறோம். அவ்வளோ. அடுத்த வருஷத்துக்கு 4 பிடிச்சி போட்டிருக்கு. செட்டில் இடம் இல்லைன்னொன்னே எல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கு. இல்லை ஒன்று ஒரு வாரத்துல எல்லாமே கிளியர் ஆயிரும். குட்டியை கொண்டு வந்து உங்கள்ட்ட ஒரு டைம் கூப்பிடுது உங்களை. நீங்க வந்து ஃபர்ஸ்ட்ல ஃபுல்லா பாருங்க, சின்ன சின்ன குட்டியா இருக்கும்.
அதுக்கப்புறம் வளர்ப்பு ரெண்டாவது எடுக்கலாம்.
வளர்ப்புக்கு வாங்க, ஒரு 3 மாசம் கழிச்சு வாங்க, எந்த லெவல்ல இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒர்க் வாங்க, சரியா?
இது முடிஞ்சிட்டா இல்லையா அண்ணாச்சி? இது அப்ப உயிரிடனா
இது வந்து வீட்டுக்குள்ள மொத்தத்தில் ஒரு 63 கிலோ 64 கிலோ இருக்கும்.
அண்ணாச்சி இது வெள்ளாடா செம்மறியா? இது
இது வெள்ளாடுனே, இது வெள்ளாடுனே. இது ஜமுனா பேர். இது கேரளால இந்த ஆடு நிறைய நிக்கிறது, பார்க்கலாம். அந்த அதான் ஜமுனா பேரி.
என்ன ரகம் அண்ணாச்சி? ரகம் சொன்னா
இது ஜமுனா பேர் வெள்ளாடுல ஜமுனா பேரி. இது நம்மகிட்ட குறைஞ்சது இது 3வது தலைமுறை. ஒரு 3 வருஷம் முன்னாடி ஒன்று பார்த்துருப்பீங்க.
ஒரு பெரிய கிடா ஒன்று எடுத்தோம்.
பெரிய இடான்னு பாத்தீங்களா, அதோடைய பேரப்புள்ளது வெளியில வாங்கல. 4வது தலைமுறை உள்ள ஒன்று நிக்கி பாத்தீங்களா ஒன்று.
ஓ, உள்ள நிக்குதுன்னு.
ஆமா ஆமா, 4வது தலைமுறை உள்ள நிக்குது.
இதுக்கு தாய் உள்ள நிக்குதோ?
ஆமா, தாய் உள்ள நிக்கி.
எவ்வளவு இருக்கு அண்ணாச்சி? உயிரிடம் எவ்வளவு இருக்கும்? கணிப்பு
ஏன்னா உயிரோட ஒரு 65 கிலோ கிட்ட இருக்கும். அது கறி மேபினா ஒரு 40 கிலோ குறையாம இருக்கும்.
கறி மதிப்புனா
இது நல்லா நீளம் இருக்கு, ஒயர் இருக்குல்ல உங்களுக்கு, நல்லா இருக்கும். அந்த கழுத்து பக்கம் தான் இது. செம்பரி ஆடுல பின் செந்து ஜாஸ்தியா இருக்கும், இதுல வந்து முன் செந்து ஜாஸ்தியா இருக்கும் வெள்ளாட்டுல.
கழுத்துல கயிறு கீரெல்லாம் ஒன்றும் போடலையா?
இது வந்து செல்லப்பிள்ளை எல்லாத்துக்கும் அப்படியே எல்லா பக்கமே விளையாண்டு வந்துருவா. கயிறே கிடையாது.
முடிஞ்சாதா?
ஆஹா, ஒண்ணுமே செய்யாது, எந்த இதுவுமே கிடையாது. எல்லா ஆடுடையும் ஃப்ரெண்டாவே பழகிடுவா. சின்ன குட்டிலேருந்து வளர்ந்தனால அப்படியே ஆகி போச்சு. அது ரொம்ப சாப்பிட்டு ரெண்டே ஆமா 2 பல்லு தான் இது.
ரொம்ப சாஃப்டா இருக்க பாசக்காரனா? ஒரு வருஷம் தானா?
ஆமா, ஒரு வருஷம் தான் பல்ல.
அப்ப இந்த வருஷத்துக்கா அடுத்த வருஷத்துக்கா?
இது அடுத்த வருஷத்துக்கு பால் இன்னும் வளரட்டுமே, இன்னும் ரெண்டே பல்லு தான்.
ஏன் அந்த வருஷமே நல்லா தானே இருக்கு? ரெண்டு பல்லு ஒரு வருஷம் கிடா தானே?
ஆமா, ஒரே வருஷம் தானே இது.
காது இவ்வளவுதான் நீளமா இன்னும் உண்டா?
அவ்வளோதான் வளரணும். இவ்வளோ இதுக்கு மேலே இல்லை வேணுமா?
இல்ல சிலது நீள நீளமா இருக்குல்ல, சில
இல்லை நீளம் இருக்கு, நீளம் இருக்கு. அது ஒரு ஜாதியாக வளருது. இது இந்த ஜாதியில் இவ்வளோ தான் வருது.
எல்லாம் தின்னு போட்டா இதுக்கு போட்டுறீங்களோ?
ஆமாம், எல்லாம் கழிஞ்ச கீழே விழுந்தா கூட அதை எடுத்து சாப்பிடும்.
செம்மறி அப்படி சாப்பிடாது.
அது சாப்பிடாது.
இதுல ஏன் அண்ணாச்சி இந்த மர பலகை போட்டிருக்கீங்க?
மரப்பலகை வந்து ஒன்று சுகாதாரமாக இருக்கணும். ஆடு வந்து சுகாதாரமாக இருக்கும். புழுக்கு வந்து கால் கட்டையில போகாது. அதனால கிருமி வந்துச்சுன்னா காலை வந்து தூக்கிட்டே நீங்கள் ஆடு பார்த்தீங்கன்னா சரியான முறையில் இறை எடுக்காது. இந்த ஸ்டெப் எதுக்கு போட்டிருக்கோம்னா, உங்களுக்கு வந்து ஒரு சப்போஸ் ஏதோ ஒரு கயிறு, பெரிய ஆடு கயிறு அறுத்துட்டு ஒரு இன்னொரு கடாய் மோத வரும்போது இந்த வேகத்தடை மாதிரி நிற்கும். ஸ்பீடு எவ்வளோ ஸ்பீடாக வருதோ அதில் ஆமாம் அடிக்க அடிக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி.
அடிக்காது.
8 அடி நீளம், 7 அடி அகலம் ஒரு குட்டி. இப்போ சின்ன குட்டிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படாது. வளர வளர பார்த்தீங்கன்னா இதே காணாது. சுற்றி வரும்போது கொம்பு வரசும், அது கொம்பு தேய்மானம் வரும். அதுக்காண்டி ஃபர்ஸ்ட்ல ஃபியூச்சரை கனெக்ட் பண்ணி பெரிய குட்டி அளவுக்கு எவ்வளோ வேணால் பெருசாக வருதோ அதுக்கு தக்க நம்ம ஃபேஸ் கரெக்டாக போட்டோம்னா சுகாதாரமாக இருக்கும். இது வந்து கலர் வந்து பார்த்தீங்கன்னா முகவண்டல்.
முகம் வண்டல்னா எப்படி சொல்லுங்க?
ஆனால் மூஞ்சில மாத்திரம் வெள்ளையா இருக்கும். மூஞ்சில மாத்திரம் இது ஜமுனாபுரி கொங்கு தான். கொஞ்சம் கால் எல்லாமே நீளமாக தான் இருக்கும். ஆமாம், அதிக வளர்ச்சி இருக்கும். நாட்டுக்கடாயை விட இது நல்லா அதிக வளர்ச்சி இருக்கும். ஒரு 25 to 30% ஜாஸ்தியாக வளரும்.
2 வருஷம் வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், 2 வருஷம் நிற்கும் இந்த குட்டி. நம்ம
அப்போ உயிர் எடையில எவ்வளவு இருந்து போன வருஷம்னா?
போன வருஷம் ஒரு 56 கிலோ கிட்ட இருந்துச்சு. வெயிட் பண்ணி பார்த்தோம்.
உயிர் எடை இப்ப எவ்வளவு இருக்கும்?
ஆமாம், 56 கிலோ இருந்துச்சு. 85 90 கிலோ வரைக்கும் வரும்ண்ணே.
இது முடிச்சிட்டா இல்லையா? இது
இது வீட்டுக்குள்ளதானே. இது நல்ல டைட் உடம்பு, நீளம், நல்ல உயரம், நீளம் நல்ல நீளம் அந்த குட்டி.
எப்படி என்னாச்சும் உங்களுக்கு தோணுச்சு இப்படி ஃபேன்சி ஐட்டமா வளர்க்கணும்னு சொல்லி?
அதானே எல்லாருமே இப்போ மாடல் ஒன்று ஒன்று மாறிக்கிட்டே இருக்குல்லண்ணே.
காலத்துக்கு
ஆமாம், காலத்தக்கன மாறிக்கிட வேண்டியதான். மிந்தி பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடாயாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி ரொம்ப நாள் எல்லாரும் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கோங்கு வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஃபேஷன்னா ஜமுனா பெரி கோங்கு. ஜமுனா பெரி கோங்குல என்ன கொஞ்சம் டிசைனு கலர் வந்து டிஃப்ரெண்ட் கலர் கேட்குறாங்க மக்கள். எல்லாமே அட்வான்ஸாக போய்கிட்டு இருக்காங்க. நம்ம அதுக்கு தக்க போகணும்ல.
இல்ல சில பண்ணையில 100 குட்டி வளர்க்காங்க, அடுத்த வருஷம் 200 குட்டி 300 குட்டி அப்படி கூட்டிட்டு போறாங்க.
நம்ம வந்து இடம் இல்லைன்னா இட வசதிகள் கொஞ்சம் வீட்டு பக்கத்தில் இருக்கனால நம்ம 10 15 குட்டி வளர்க்கலாம்.
சிட்டிக்குள்ள இருக்குதே அவ்வளவுதான்.
தொழிலாக பண்ணல, நம்ம ஒரு என்டர்டைன்மெண்ட்காண்டி பண்ணதான். சில காலப்போக்கில் பெரிய லெவலில் பண்ண போடும். அவ்வளோதான். தோட்டங்கள் எல்லாம் வேணும். இப்போ இறை எல்லாமே நம்ம வெளியில தான் வாங்கிட்டு இருக்கோம். முதல்ல இறைகள் உள்ள சமாச்சாரங்கள் இருக்குல்ல, இறை எல்லாமே நம்ம ஓனா புல் அவுத்திக்கீரை எல்லாமே ஓனா கிடச்சிச்சுன்னா ஆமாம் சொந்தமாக பண்ணால் நம்ம குட்டி நிறைய குட்டி வளர்க்கலாம்.
சொந்தமா பண்ணணும். ஒரு கிட்ட அவுத்திக்கிறாலும் இப்ப எவ்வளவு ஆனாச்சு ரேட்டு?
நமக்கு கொஞ்சம் சௌரியமாக அவர் நம்மகிட்ட ஒரு 6 வருஷமா நமக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் நமக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டு தருவார். கடைக்கு என்ன ரேட்டு போட்டாங்களோ அதே நமக்கு ரேட்டு போடுவார்.
மொத்தமா வீட்டுல வந்து போட்டு போயிடும்.
வீட்டில் டெய்லி வந்துடும். டெய்லி காலைல காலைல வீட்டுக்கு வந்துடும். என்ன மழைனாலும் சரி குளிர்னாலும் சரி க்ளீனாக நம்ம வீட்டுக்கு கொண்டு போட்டுருவார்.
தீவனம் எப்படி குடிக்கீங்க அதை சொல்லுங்க. காலையில என்ன குடிக்கிறீங்க?
காலையில் என்ன இருக்குன்னா கீரை கட்டிடுவோம். காலையில் கீரை, அப்புறம் மதியம் 5 மணிக்கு தோரந்தோசி, அதுக்கப்புறம் நைட்டில் வந்து தட்டைப்புல்.
அகத்திக்குள்ள. புல்லு புல்லுன்னா இதானா?
ஆமாம், இந்த தட்டைப்புல். ஆமாம், இது தட்டைப்புல் கட்டிடுவோம்.
இந்த புல்லு எப்படி இருக்கு அண்ணாச்சி? நல்லா இருக்குங்களா?
எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாமே நீர்ச்சத்து உள்ளதுண்ணே. இதெல்லாம் புல்லுல நீர்ச்சத்து இருக்குது, இதில் நீர்ச்சத்து இருக்குது. நம்ம தண்ணி வைக்கணும் தேவையில்லைண்ணே.
ஆனா இப்போ உள்ள சிஸ்டத்துல உங்களுக்கு பச்சையே கொடுக்காம வளர்க்காங்க நிறைய பண்ணைகள். பசுந்தீவனம் இல்ல,
நான் இந்த மாதிரி வருதா குட்டி, இந்த அளவில் வருதா பார்த்துருக்கீங்களா?
இந்த அளவுல வராது.
அதான் மெயின்.
இந்த அளவுல வரது மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்க, வாங்கி அதையும் போடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு.
இந்த அளவுல வராது. மொத்த மொத்தமா வளர்க்க முச்சுல அவங்களுக்கு ஈஸியா இருக்கு.
ஆமா, அது அவங்களுக்கு ஈஸியா இருக்கு. நம்ம அது மாதிரி
பசுந்தீவனம் கட் பண்ண ஒரு ஆள் எடுத்துட்டு வர அது கஷ்டமா இருக்கலாம். இது அந்த தீவனத்தை போட்டு வைக்கோல் அடிச்சு அந்த கொடுத்துருந்தாங்க.
ஆமா ஆமா, அது நம்ம எதுவுமே கஷ்டமா நினைக்கிறது இல்லைண்ணே. காலையில பாத்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் இதுல நின்னா போதும்.
கண்டிப்பா
1 மணி நேரம் க்ளீன் செய்யணும். வாக்கிங் எதுவும் போறது கிடையாது. நம்ம வாக்கிங் போறது கிடையாது, எக்ஸசைஸ் எதுவுமே பண்றது கிடையாது.
வாக்கிங்கே கிடையாது, இதான் எக்ஸசைஸ்.
காலையில ப்ரேயர் முடிச்சுட்டு வருவேன். கரெக்டாக 6 மணிக்கு செட்டுக்குள்ள வருவேன். ஒரு மணி நேரம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சு காலைல கரையை கட்டி முடிச்சதோட 1 மணி நேரம் 7 மணி 7:30க்கெல்லாம் வெளில வந்துடும். அவ்வளோதான். நம்ம இதுக்கு போட்டுட்டு நம்ம வெளியில வாக்கிங் போகணும், ஒரு 2 பேர் கூட சேர்ந்து பேசணும், அடுத்தவனை பற்றி பேசணும், புறம் பேசணும். ஏன்னா விருதா சண்டைகள் தான் வந்துகிட்டு இருக்கோம்.
சரி,
எல்லாரும் காலையில ப்ரேயர் முடிச்சு நன்மையா கொள்ளடிக்கிறாங்க. அதை போய் டீ கடையில் உட்காந்து போய் நின்று வாக்கிங் போகிறத போய் புறம் பேசி நன்மையில ஃபுல்லாக அழிச்சிருந்தாங்க. நம்ம அந்த மாதிரி இதே கிடையாது. நம்ம நேரம் வாரம் ப்ரேயர் முடிக்கிறோம், இதில் 1 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். எக்ஸசைஸ் மாதிரி ஆகிப்போச்சு.
இது ஒரு சூப்பர் எக்ஸசைஸ்னா.
ஆமாம், குட்டியை வளர்த்த மாதிரி ஆகிப்போச்சு. வேற டைமிங் நமக்கு வேற பாஸ் பண்ண டைம் பாஸ் பண்ண மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு கோங்கு தான் இது. கோங்குல வந்து கண் கருப்பு இது.
கண்ணை காமிச்சிருவோமா?
ஆமாம், கண்ணை காமிங்க.
ஒரு ரெண்டு கண்ணு ஒரே மாதிரி.
ஆமாம், கண் கருப்பு இது. இது கோங்கு தான். இதுவும் இது 4 பல்லு தான். இதுவும் சுத்த வெள்ளை தான். கண்ணில் மாத்திரம் கருப்பு இருக்கும். எங்கே குட்டி நல்ல குட்டி வந்தாலும் நமக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க முதல்ல. நம்ம வேண்டாம்னா தான் அடுத்த ஆளுக்கு குட்டி எடுக்க நல்ல ரேட்டு கொடுத்து எடுப்போம்.
ஓ,
அதே மாதிரி நல்ல ரேட்டு தான் சேல்ஸ்.
வாங்க முச்சில் நல்ல விலைக்கு தான் வாங்குவீங்க.
ஆமாம் ஆமாம், நல்ல விலைக்கு தான் வாங்குவோம், நல்ல விலைக்கு கொடுப்போம்.
ஆனா இவ்வளவு பெருசா வளர்த்துட்டீங்க, இதே மாதிரி குட்டிகளை வாங்க ஆட்கள் இருக்காங்களா தமிழ்நாட்டுல?
ஆ ஆமாம், இருக்கிறாங்களே. அதாவதுண்ணே மொத்தம் வந்துண்ணே ஒரு 60% ஆட்கள் எப்படி வாங்குறாங்கன்னா பண்ணை குட்டி வாங்கிடுவாங்கண்ணே. அதாவது ஒரு பட்ஜெட் ஒரு 20,000 ரூபாய்க்குள்ள ஒரு 60% ஆட்கள் வாங்கிடுவாங்க. அது போக ஒரு 30% ஆள் எப்படி வாங்குவாங்கன்னா ஒரு 40,000 to 50,000 ஒரு 30% வாங்குவாங்க. இன்னொரு 10% ஆள்கள் எப்படி வாங்குவாங்கன்னா விலை அவங்களுக்கு கணக்கே கிடையாது. குட்டி தெளிவாக இருக்கணும், பெருசாக இருக்கணும், ஆமாம் ஃபேன்சியாக இருக்கணும், அழகாக இருக்கணும்.
ஃபேன்சி
ஒரு 10% ஆட்கள் அவங்களுக்காண்டி நம்ம வளர்ப்போம். அவங்களுக்கு வந்து இவ்வளோ கிலோ தானே இருக்கு, இத்தனை ரூபா தானே அப்படின்னு கணக்கு பார்க்க மாட்டாங்க. அவங்க வாங்குறவங்க யார்கிட்டையும் இல்லாத வாங்குவாங்க.
யார்கிட்ட இல்லாத இது
அவங்களுக்கு தேவை குட்டி வந்து லட்சணமாக இருக்கணும், நல்ல பெரிய சைஸாக இருக்கணும், யாருமே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி யார்கிட்டையும் நிற்கக்கூடாது. அந்த மாதிரி ஜெனின் கஸ்டமர் இருக்கிறாங்க. ஒரு 10% இருக்காங்க. அந்த 10% தான் நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
அது ஃபுல்லா சிட்டில தான் இருப்பாங்க. சென்னை, மதுரை, கோயம்புத்தூர்.
மேக்ஸிமம் இதெல்லாம் சென்னைக்கு தான் போகுது. இந்த குட்டி சென்னைக்கு தான் போகுது. இன்னொன்று கருப்பு வந்து அநேகமாக திருச்சி போகுதுன்னு நினைக்கிறேன். கஞ்சல் வந்து பள்ளப்பட்டிக்கு, எல்லாமே வெளியூருக்கு தான் போகுது. ஒரே ஒரு குட்டி மொத்தம் நம்ம ஃப்ரெண்டு தென்காசி வாங்கியிருக்கிறாப்புல. எனக்கு கறி எடை பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோ கிட்ட வரும்ண்ணே, 60-65 கிலோ கிட்ட வரும்ண்ணே. இது கூட தான் இருக்கும்.
அப்ப உயிரிடம்னா 100 நெருங்கி வரும்னா.
ஆமாம், 100 நெருங்கி வரும்ண்ணே. தாக்கில் தெராசு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம், எல்லாம் பார்த்து செஞ்சு வச்சிருக்கு. கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருக்கு.
ஓ, தராசு.
ஆமாம், பக்ரீத்துக்கு கொஞ்சம் பிஸியாக நல்லா பார்க்க முடியல. எல்லாமே உங்களுக்கு லைவ் வெயிட் போட்டு காமிச்சிருவோம். சரிதானா?
ஏன்னா மக்கள் விரும்புதாங்க. 100 கிலோ 150 கிலோ சொல்லுவீங்களா, அதை பார்க்க விரும்புதாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் எல்லாமே எடையை போட்டு காமிச்சிருவோம் உங்களுக்கு. சரியா
ஆனா 100 கிலோ குட்டி 150 கிலோ குட்டி இருக்குதா?
இருக்குண்ணே. நம்ம நீங்க பாத்தீங்களா முதல்ல குட்டி நீங்களே பாத்துருக்கீங்களா, எவ்வளவு எவ்வளவு பெருசு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நீங்க வந்து பொதுவான ஆளு, நீங்க கரெக்டா சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த மாதிரி குட்டிகள் பாத்துருக்கீங்கன்னா எத்தனை கிலோ இருக்கும் உங்களுக்கு மதிப்பு தானே.
இல்ல இதுக்கெல்லாம் தீவன செலவுலாம் ரொம்ப ஆகுமே.
தீவன செலவு நான் பாக்குறது கிடையாதுண்ணே. நீங்க உங்க குழந்தைகளுக்கு ஃபேமிலிக்கு செலவு பண்ணீங்க, செலவாக்கி போறீங்க.
சொல்ல மாட்டோம்.
அதே தான் ஜமுனாபாரி கொங்கு எல்லாமே வளராது. குறிப்பிட்ட 2 ஜாதி மட்டும் தான் வளரும். இதுவும் முதல்ல பாத்தீங்களே அந்த ஜாதி தான் வளரும். ஹெவி வெயிட்டாக வருதுன்னா அந்த மாதிரி ஜாதி தான் வாங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹைட் நல்ல ஹைட்டு, நீளம், உயரம்.
ம்
இது 4 பல்லு தான். நம்ப மாட்டாங்க சொன்னா, அதனால சொல்லி காமிச்சிருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. பல்ல மட்டும் காமிச்சிருங்களேன்.
ஆமா காமிச்சிருவோம்.
ஓகே, நாலே பல்லு தானே?
4. இந்த குட்டியையும் அந்த கண்கருப்பு பார்த்தீங்கல்ல, இதுவும் நம்ம ஃப்ரெண்டு அல்சாச்சிட்டு தான் வாங்கினோம்.
ஆ ஆ
போன வருஷம் வீடியோ அவர் வீடியோ போட்டிருந்தாரு, வாங்குறதா காமிச்சிருந்தாரு.
ம் ஆ
இப்போ அவர்கிட்ட 2 குட்டி வாங்கியிருக்கிறேன். பக்ரீத் எப்படி ஆடு கொடுக்கணும்னா நல்லா கொளுத்த நல்ல ஆடு நீங்க வந்து குர்பானி கொடுங்கன்னு தான் இருக்கு.
ம்
அதனால அதுக்கு தக்கன நான் வளர்க்குறோம். ஃபுல்லாவே பக்ரீத்துக்கு தான், வேற எந்த நோக்கத்துமே கிடையாது. அடுத்த வருஷம் யார் வேணும்னாலும் சொல்லுங்க, ஃபேன்சி ஐட்டம் கொடுக்கலாம். ஆனால் பட்ஜெட் வந்து குறைஞ்சது 60,000 ரூபாய்க்கு மேலே 1 லட்ச ரூபாய்க்குள்ள தான் வரும். அந்த மாதிரி இது வந்து 85 85,000 அந்த குட்டி சேல்ஸ் ஆயிடுச்சு.
இதெல்லாம் பட்ஜெட் எவ்வளோ இருந்தது?
சென்னைக்கு தான் போயிருக்குது.
எலும்புகறி எவ்வளோ இருக்கும்? வாய்ப்புனா கறினா உங்கது?
என்னென்ன அதாவது 65 கிலோ ரேஞ்சில் இருக்குமே. இது வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளதுண்ணே. இது ஆமாம் ஆமாம், முடி வெட்டி விட்டுருக்கோம்.
முடியை வெட்டி விட்டுருக்கீங்களோ? பல பல பலன்னு இருக்கா? ஆ
இது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் தான் இருக்கும். இது நம்மகிட்ட வந்து தான் ரொம்ப உருவணும். இதை தென்காசி நம்ம நண்பர் கல்வெட்டிட்டு வாங்கணும்.
இது எந்த ஊர்ல வாங்குனீங்க?
எல்லாருமே இந்த குட்டியை கழிச்சு கழிச்சு விட்டாங்க வாங்காம. நான் மட்டும் தான் அந்த குட்டியை வாங்கினேன்.
ஆ
உயிர் எடை வந்து 48 கிலோ இருக்கணும். இது 26 கிலோ இருக்கணும் இந்த குட்டி.
கறி இப்படி இருந்தோம்.
இதே மாதிரி தான் இருந்துச்சு. இதே மாதிரி தான் முடி எல்லாமே இருந்துச்சு.
இப்போ வங்கு பத்திரமா இருந்திருக்கணும்.
ஆமா, வங்குவத்துற மாதிரி இருந்துச்சு. அது பார்த்து இப்போ அந்த குட்டிக்காரே வந்து பார்த்தாரு. 2 மாசம் கழிச்சு குட்டிக்காரே வந்து பார்த்தாரு.
ஆச்சரியப்பட்டாரா?
அவருக்கே தெரியல நம்ம குட்டியான்னு சொல்லி. இப்போ அது நல்ல நீளம்னே, உயரம் வந்து நம்ம அளவான உயரம் தான்.
ஆ
ஆனா குட்டி நல்ல நீளம், நல்ல சைஸா வரணும். இது அடுத்த வருஷத்துக்குலாம் இன்ஷால்லா.
அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு யார் வேணா புக்கிங் பண்ணிக்கலாம்.
ஆமா இன்ஷால்லா இந்த குட்டிலாம் குறைஞ்சது ஒரு 50 55 கிலோ அடிக்கணும்.
உயிரோட ஒரு 80 கிலோ வரலாம், எதிர்பார்க்கலாம்.
80 85 கிலோ வருமே. நம்ப மாட்டாங்கல்ல. பல்லு எல்லாமே பால் பல்லு. பல்லு கரை பிடிக்கணும், அதுக்கப்புறம் விளவணும், அதுக்கப்புறம் தான் பல்லு கீழே விழும். எல்லாமே 2-2 மாசம் கிடக்கணும் குறைஞ்சது. நான்
வாங்க பட்சத்தில் இவ்வளவு உஷாரா இருந்துச்சா? இப்பதான் உஷாராயிட்டா
வாங்கும் போது அப்படி அதே மாதிரி தான் இருந்துச்சு, சொங்கியா தான் இருந்துச்சு வாங்கும் போது.
இப்படின்னா.
அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா வாங்கி அதை கொஞ்சம் முடிக்கிட்டலாம் வெட்டி குளிக்க வச்சு நம்ம இறக்கி வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காவே ஸ்பீட் ஆயிடுச்சு. அது குட்டி கலர் காண்டி தான் வாங்கினேன். குட்டி கலர் இது வந்து அப்ளக்கு.
இது என்ன ரகம்? ரகம்னா அப்ளக்.
இது ஆமா கோங்கு தான் அது.
கோங்குரா அப்ளக்குன்னா என்ன நினைச்சு?
ஆமா கோங்குல அப்ளக்கு. இது
அப்ளக் அப்ளக்குங்க கருப்பு அழைச்சு.
அப்ளக்கு கருப்பு வெள்ளைன்னா அப்ளக்குன்னு சொல்றாங்க.
சில பசங்க சொல்றாங்க அப்ளக்குன்னு சொல்லினா.
ஆமா ஆமா, கருப்பு வெள்ளைன்னா அப்ளக்குன்னு சொல்றாங்க. அவ்வளோ.